மழையா? மழை அதுக்கு வந்திருக்கியா? ம், சரி. குட் பை.
ఈడ ఈడ.
ம், இந்தா வா, படுத்துக்கோ. குடி. பால் காசு சுடுதேடா பட்டா. இருடா இரு. ஏன்டா நேற்று சாப்பிடல? அங்கே மேலே போய் பார்த்தியா? நான் என்ன மேலே போனியா தண்ணி ஏற்றுறேன்ட்டு? சரிடா சரிடா. கால் வலியா? சரி சரி. கால் வலியா? மேலே போய் பார்த்ததுக்கு கால் வலி உனக்கு. இதுக்கு நாங்கள் பால் கொடுக்கணும். ஆ, நான் இருக்கிறேன்னு மேலே போய் பார்த்தியாடா நீ? நான் கோயிலுக்கு போயிருந்தேனே, நான் எப்படி இருப்பேன்? சுப்பா சுப்பையா சுப்பிரமணி, கால் இன்னும் வலிக்குதாடா உனக்கு? சரி சரிடா பார்ப்போம். ஆமாண்டா, நீ மேலே மேலே ஏறி போய் பார்க்குற. ஆ, இவ்வளோ பாசமாக இருக்குது உனக்கு. ஆ டா அப்பு குட்டி, குடிடா குட்டி, குடிடாப்பா பால் குடிடாப்பா மில்க். எதுவும் செய்யாத, குடி. புது பால் தான் வாங்கி வந்து உனக்கு கொடுத்துருக்கோம். சுடுதா? கொஞ்ச நேரம் கழிச்சு குடி. எதுவும் ஆகாது, குடி. நான் வாசனை வருதா? அதை எடுத்து போய் போட்டேன் நான். குடிடாப்பா. மில்க் மியாவ். அடம் பண்ணுற, ஆ? நீ அடம் பண்ணுற, பால் குடிக்க மாட்டேன்ற. என்னடாப்பா உனக்கு? ஆ? செடிங்களை தான் பார்த்துட்டு இருக்கிற. செடிங்க தான் உன்னுடைய உயிரா? ஆ, செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுனாங்களா? உழவும் உரவும் எல்லாத்தையும் நீ தான்டா உச்சாரு சுப்பிரமணியா, நீ தான்டா எக்ஸசைஸ் எல்லாம் காமிக்கிறவன். சுப்பு, ஐயோ, ஏன் தெரியா நின்ட்டீங்களா?
ம்.
குடிடாப்பா.
<laughs> అది ఎట్ట భయపడుతున్నా చూడమ్మా, చూడమ్మా. டேய் சுப்பு, சுப்பிரமணி, மீன் வாங்கி வச்சுக்கின்னு தரமாட்டுறாங்கன்னு உனக்கு கோவமா? உனக்கு மீன் வைக்கிறேன். மீன் வாங்கி வச்சா வரமாட்டேன்ற, கால் வாங்கி வச்சா வரமாட்டேன்ற. சுப்பிரமணி, இந்த மீன். வா. இந்த மீன், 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 மீனுடா. ஏய், திமிரு பிடிச்சவனே. இந்தா. ஏன் அவன் தின்ன? இந்தா, மீன், மீன்டா, மீன்.
அட பிட்டு.
இந்த மீனுடாப்பா, மீன் சாப்பிடுடா. அது ஒண்டி இறங்குதா? வறுத்த மீன் வேணும். சாப்பிடு, சாப்பிடு. சாப்பிடுடாப்பா. ஆ, பாரு. ஒரே ஐடியாக்காரன்டா நீ. சுப்பிரமணி, வறுத்து கொடுக்கணுமா மீன் உனக்கு? வறுத்த மீன், நெத்திலி மீன் வேணுமாடா உனக்கு? ஆ, பால் இறங்கல. சாப்பிடு சுப்பிரமணி. ஆ, சுடுமா. இந்த மாதிரி சுப்பிரமணி சூப்பர்வைசர் ஐயா, புஷ்ஷன்ட்டாடா இப்படி. சூப்பர்வைசர் மேனி வரமாட்டேன்ற, நீ பால் வாங்கி வச்சா வரமாட்டேன்ற, மீன் கால் வாங்கி வச்சா வரமாட்டேன்ற. తినేసింది మా శుద్ధంగా. டேய், வறுத்த மீன் வேணுமாடா உனக்கு? பால் குடிச்சிடாப்பா. என்ன வெள்ளச்சி குடிச்சிருவா, வெள்ளச்சி குடிச்சிருவா, பால் குடிச்சிரு. பாரு.
வெள்ளச்சி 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 வரடா. చూడు, ఆ వాసన పడుతున్నది మా. మనం ఎత్తుకొని పోయినాం కదా, ఆ వాసన కింద పడి ఉంటుందో. అదంతా కడిగినాను. అది పెట్టుకొని మీరు ఇది ఇస్తున్నారా నాకు పాలు అంటున్నారు. పడుతుంది పడుతుంది పుడి. మరి కూడా சும்மா இருக்குது కదా.